அனைவருக்கும் வணக்கம். இது Manarkeni. இன்றைக்கி ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான தகவலோடு தான் நான் வந்திருக்கிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் இது தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் நான் இது பதிவு பண்ணணும், பதிவு பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவோடு இன்றைக்கி நான் அந்த வீடியோ வந்து போடுறேன். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது என்ன அப்படின்னா, UGTRBயினுடைய அத்தனை வழக்குகளையும் மாண்புமிகு நீதியரசர் இன்றைக்கி முடித்து வைத்திருக்கிறார் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான தகவல் தான். தேர்வு எழுதி சான்றிதழ் சரிபார்ப்பை வெற்றிகரமாக முடித்த அத்தனை தேர்வர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும், இந்த வார்த்தையை நான் பயன்படுத்தணும், ஆசிரியர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். இனிமே எந்த தடையும் இல்லை. சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதியப்பட்ட அத்தனை வழக்குகளும் முடித்து வைக்கப்பட்டிருக்குது, டிஸ்போஸ் பண்ணப்பட்டிருக்குது. அதனால் எந்த விதமான கவலையும் இல்லாமல் நீங்கள் பணிக்காக வந்து காத்திருக்கலாம். பணி ஆணை விரைவில் வழங்கப்படும். அது சம்மந்தமான டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். இந்த மதுரை நீதிமன்றத்தில் பதியப்பட்ட மாண்புமிகு நீதியரசர் மஞ்சுளா அவர்களால் இடைக்கால தடை வந்து கொடுக்கப்பட்டது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த வழக்கினுடைய நிலை மட்டும் பார்த்திங்கன்னா இன்னும் தெரியல. நிச்சயமாக அதுவும் கூட உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். சிவி சென்றவர்களுக்கு, இப்போ இருக்கக்கூடியவர்களுக்கு தான் அதுவும் வந்து சாதகமாக அமையும். ஏன்னா அந்த மாண்புமிகு நீதியரசர் அந்த ஸ்டார் கொஷின்ஸ் மாதிரியான விஷயங்களை வந்து மிக தெளிவாக வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸ்டார் கொஷின்ஸ்னால் யாருமே பாதிக்கப்படலை, எல்லோருக்கும் சம வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. உனக்கு 2 மார்க்குன்னா இன்னொருத்தனுக்கும் 2 மார்க்கு. ஸோ அந்த மதிப்பெண்ணில் எந்த ஒரு மாற்றத்தையும் வந்து ஏற்படுத்தாது அப்படின்றத மிக தெளிவாக வந்து குறிப்பிட்டு நீதியரசர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ எல்லா வழக்குகளுமே வந்து முடித்து வைக்கப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கும் விரைவில் முடியும், இந்த வழக்கும் விரைவில் முடியும். அந்த வழக்கு என்ன போட்டு பார்க்கும்போது அந்த வழக்கு எண் வந்து விசிபிள் ஆகலை. ஸோ இன்னும் வரல அப்படின்றது வந்து அர்த்தம். அது கூட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாதுங்க. நான் தான் வந்து முன்னாடி வீடியோக்குள்ளே சொல்லிட்டேனே, எந்த வழக்கும் உங்களை வந்து 1% கூட பாதிக்காது அப்படின்றத நான் தெளிவாக வந்து சொல்லியிருந்தேன். அதுதான் இப்போ வந்து நடந்துகிட்ருக்குது. நிச்சயமாக அரசுக்கு சாதகமாக தான் எல்லா வழக்குகளும் வந்து அமையும். இது வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாகவே வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கு சாதகமாக தான், தேர்ச்சி பெற்று காத்திருக்கக்கூடிய அந்த பட்டியல் இருப்பவர்களுக்கு சாதகமாக தான் வந்து அமையும் அப்படின்றது வந்து இது உறுதியான ஒன்று. வரலாறு வந்து அப்படி தான் வந்து சொல்லுது, முந்தைய வரலாறுகள் வந்து அப்படி தான் சொல்லுது. அதனால் TRB வந்து இனிமேல் அந்த லிஸ்ட்டை வந்து வெளியிடுறதுக்கு எந்த தடையும் கிடையாதுங்க, நிச்சயமாக கிடையாதுங்க. பாருங்கள், இந்த வாரத்துக்குள்ளாக அந்த எல்லா வழக்குகளும் முடித்து வைக்கப்பட்டு அந்த இறுதி பட்டியல் அப்படின்றது வெளியாகுங்க, கட்டாயமாக வெளியாகும். அதே போல் ஜூலை மாதம் வந்து முழுக்கவே வந்து அரசு பள்ளி அந்த ஆசிரியர் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வந்து கலந்தாய்வு இருக்குது. நான் முன்னாடியே சொன்னது தான், 30ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. சரியா? அதனால் அந்த ஆகஸ்ட் 1வது வாரத்தில் வந்து பணி நியமனம் இருக்கலாம் உங்களுக்கு. அந்த பணியிடை பயிற்சியும் பணி ஏற்பதிலும் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 1வது வாரத்தில் வந்து இருக்கலாம் அப்படின்றத மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற ஆசிரியர்கள் இந்த பட்டியலில் வந்து இடம்பெறாத அந்த மீதம் இருக்கிற ஆசிரியர்கள் வந்து நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக தான் நானும் வந்து இருக்கிறேன். அடுத்த தேர்வுக்கு நீங்கள் வந்து தயாராகுங்க. இதை விட பல்கான போஸ்ட் வந்து அறிவிக்கலாம். ஒரு சின்ன ஏமாற்றம் தான் இதில் வந்து காலி பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருந்தா ஓரளவு அந்த புகைச்சல் வந்து குறைவாக இருக்கும் அப்படின்றது வந்து எல்லோரினுடைய அந்த கருத்தாக இருக்குது. ஒரு 2000 வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்றத நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு வரேன். அந்த பார்டரில் இருக்கக்கூடியவங்க வந்து நிச்சயமாக பணி வாய்ப்பு பெற்றிருப்பாங்க. அது ஒரு 2000 வேக்கன்சியை வந்து அரசு வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுனால என்ன அவங்களுக்கு குறைஞ்சிரும் அப்படின்னு தெரியல. அது ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் அப்படின்னு நான் பார்க்குறேன். அதனால் நீங்கள் அடுத்த தேர்வுக்கு வந்து படிங்க. சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி எல்லா தேர்வுகளுமே நடக்கும். UG TRB, PG TRB, second இயருக்கான நியமன தேர்வு, குரூப் 4 கூட திரும்ப நடக்கும். இப்போ தான் நடத்துனாங்க பாருங்கள். இன்னும் 10,000 வேக்கன்சி போட்டு இல்லைன்னா 15,000 வேக்கன்சி போட்டு கூட நோட்டிஃபிகேஷன் வந்து போடுவாங்க. நீங்கள் பாருங்கள். குரூப் 2 இப்போ தான் நடக்க போகுது. அடுத்த வருஷமும் இது வந்து உடனே நடக்க போகுது பாருங்கள். ஸோ எல்லாமே அரசியல், எல்லாமே தேர்தல், எல்லாமே வாக்குகள் அப்படின்ற மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. அதனால் உங்களுக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த ஆண்டு வந்து இருக்குது. நீங்கள் நிச்சயமாக அடுத்த இதில் வந்து கட்டாயமாக தேர்ச்சி பெற்று ஒரு ஆசிரியர் ஆவீங்க அப்படின்றத மனதார நான் தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சிவியில் தேர்ச்சி, சிவியை வந்து வெற்றிகரமாக முடித்து பணிக்காக காத்திருக்கிற அத்தனை பேருக்கும் விரைவில் பணியாணை கிடைக்கும். இந்த வாரத்துக்குள் இறுதிப்பட்டியல் வெளியாகும் என்றதை இன்னொரு முறை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. முன்ன சொன்ன மாதிரி.